Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/5/2025 செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் எல்லாரும் ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போய் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளுங்கும் போது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செவ்வாய்க்கிழமையை பொறுத்த வரைக்கும் இந்த கிழமை நாதனே உங்களுக்கு வர்றதுனால இவரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கட்டாயமாக நீங்கள் இதை செய்யுங்க. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் உண்டான ஒரு பலன்களை தான் கொடுக்க, ப்ரிடிக்ஷன் தான் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் இந்த அஷ்டம சனி காலங்களில் நிறைய விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்ல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் தயவுசெய்து செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். வயிறு, மார்பு கீழே வயிறு இல்லையா, வயிறு பகுதியில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ஒபிசிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சிம்ம ராசிக்காரவங்களுக்கு நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சொல்கிறோம், அந்த டைமில் நீங்கள் அந்த அஷ்டம சனி காலங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப கண்டகச்சனிக்கு சமமான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீங்க. கட்டாயமாக அதுக்கான சொல்யூஷனாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக உணவு முறையில் கொஞ்சம் கட்டுப்பாடுகள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதனால் சொல்கிறேன். ஏன்னா உபத்திரங்கள், வலி வேதனைகள் நிறையா வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி கால் பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு நிறையவே வர வாய்ப்பு இருக்குது. கால் பாதத்தில் அந்த கீழே ஊன்ற குதிங்கால் பகுதியில் உங்களுக்கு ப்ராப்ளங்கள் வரக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அஷ்டம சனி காலங்களில் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வந்து வந்து போகும். அதனால் சொல்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் தவிர்க்க, ரொம்ப நேரம் நடக்கிறது, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது சிம்ம ராசிக்காரவங்க. சரிங்களா? இப்போ நம்ம மேசத்தில் பார்த்தலாமா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் உண்டானதை பார்த்துருவோம். அதே மாதிரி மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி காரியங்கள் கைகூடும் நாளாகவும், ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும், லாபங்கள் ஈட்டக்கூடிய நாளாகும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நிறைய லாபம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருந்து லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் நினச்ச காரியங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபம் சிறக்கறதுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடுறதுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு 2 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? கையிருப்புகள் மேம்படும் நாளாகவும், வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், வாய்ப்புகள் உண்டான நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்களுடைய வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது உறவுகள் வழியில், சொந்தக்காரங்க வழியில், ஏதாவது பங்காளி வழியில் வர வேண்டிய பணங்கள் ஏதாவது இருந்தாலும் கட்டாயம் அது உங்களுக்கு வரும். அதாவது சொத்துல பாக பிரிவினை அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவுகள்லாம் தீர்ந்து கையிருப்பு மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சகோதர வழிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினருடைய வெளிப்பட்டார பழக்க வழக்கங்களும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். சரிங்களா?
உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள், கையிருப்பு மேம்படும் நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 1 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பேச்சாற்றல் மிக்க ஒரு நாளாக இருக்குது. அதாவது நீங்கள் பேசியே சாதிக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய மதிப்பு இன்றைய நாளில் உயரும். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் மனசுக்குள்ளே என்ன வச்சுருக்கீங்களோ அதை இன்றைய நாளில் நீங்கள் வெளிப்படுத்தி மக்கள்கிட்ட உங்களுடைய தெரிஞ்சவங்கள்ட்ட, சொந்தக்காரவங்கள்ட்ட உங்களுக்கு மதிப்பு உயர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் திட்டம் நம்ம வீட்டுக்கு முன்னேற்றத்துக்காக ஒரு வச்சுருக்கிறேன், அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இப்போ தெரியாது. அப்போ வந்து அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு அது நடக்கும்போது அவங்களுக்கு ஒரு உங்கள் மேலே ஒரு மதிப்பு ஒரு பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காக பாடுபடுறாங்க, வீட்டுக்காக செய்கிறாங்க, இது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்காமல் இருந்தவங்களாம் வீட்டுக்காக தானே செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு வரும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் கட்டாயமாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் கணக்கச்சிதமாக பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 6 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மற்ற ஜோசியக்காரங்க மாதிரிலாம் நம்ம வந்து உங்களுக்கு தெரியாத பாஷையில் புரியாத பாஷையில் பேச போகிறதே கிடையாது. நான் இப்போ வந்து 4 கூடையவன் 5ல் இருக்கிறான், 5 கூடையவன் 6 இருக்கான், அஷ்டமாதிபதி, அட்டமாதிபதி, ரோகாதிபதி, விரையாதிபதி ஏதாவது சொன்னால் உங்களுக்கு புரியுமா? இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கண்டிஷன் அப்ளைஸ் சொல்லுவாங்க. அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், அதாவது ஒவ்வொரு விதமான இது அந்த அதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னால் புரியாது. அதனால் மனிதர்களுக்கு என்ன, நம்ம படிச்சுட்டோம் அப்படிங்கிறக்க அந்த மதத்தில் பேசக்கூடாது. நமக்கும் நம்ம இருக்கிறப்ப எப்படி நமக்கு புரியலையோ, இப்போ நான் வந்து ஜோதிடம் படிக்காததுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா போடா கிறுக்கு பயல, ஏதாவது புரியுதா நீ சொல்கிறதுன்னு கேட்டு போயிடுவேன். இப்போ நம்ம அந்த படிக்கும் போது அவங்க சொன்னது நமக்கு இப்போ புரியுது. இப்போ நம்ம வந்து இதே மாதிரியான உங்களுக்கு அந்த பாணியில் சொல்ல மாட்டோம். அதுக்கு பதிலாக ப்ரிடிக்ஷன் என்ன தேவை, உங்கள் லைஃபுக்கு என்ன தேவை, நீங்கள் உங்கள் டைமெல்லாம் விட்டுட்டு இதை பார்க்க வரீங்க இல்லையா, இதில் என்ன சொல்லணும், என்ன சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், உங்களுடைய ராசிக்கு என்ன இருக்குது, அதைத்தான் நான் சொல்ல போகிறேனே தவிர உங்களுக்கு நிறைய போட்டு கண்டிஷன் அப்ளைலாம் பண்ணி உங்களுக்கு அது இருந்தால் எப்படி இருக்கும், இது இருந்தால் இங்கே இருந்தால் எப்படி இருக்கும், இந்த யோகம் அந்த யோகம் கர்ம யோகம் அது எதையுமே சொல்ல போகிறதில்ல. எல்லாமே உங்களுக்கு ப்ரிடிக்ஷனாக மட்டும்தான் கொடுக்க போகிறேன். இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா என்னென்னு தெரியுமா? தெரியாது. ஒரு சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, நிறைய யோகங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அதை பயன்படுத்த போகிறது கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கு புரியாது, அது தேவையும் இல்லை உங்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு லைஃப்பில் என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம பேச போகிறோம், அதை மட்டும்தான் பண்ண போகிறோம். மற்ற ஜோசியக்காரவங்களாம் பயமுறுத்துகிற மாதிரி பயமுறுத்துறதெல்லாம் நான் மாட்டவே மாட்டேன். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி மேலே கொண்டு வர முடியுமா அதை தான் பார்க்க போகிறேன். சரிங்களா? அதுக்காக மட்டும்தான் படிக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 6.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை. சரிங்களா? வெள்ளை தான் உங்களுக்கு அருமையான நிறமாக இருக்குது, வெள்ளை. அதே மாதிரி புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போகிறது, அதாவது வீட்டு ஆட்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி செயல்பாடுகள் இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு லாபங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது கூட்டு தொழிலில் நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, டக்குன்னு அதில் ஒரு லாபம் கிடைக்கிது அப்படின்னா அது மாதிரியான லாபங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா ரெண்டு பேரும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனாங்க, ஒரு ஒரு இது வந்துச்சு, அதை செஞ்சோம், வந்த லாபத்தை ஆளுக்கு பாதி பிரித்து எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் நாட்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழிலால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தென்மேற்கு, ராசி நிறம் வெள்ளை. சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி கூட்டுத்துறையில் லாபம் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு 2 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன டிப்ஸுக்கெலாம் நீங்கள் பயன்படுத்தும் போது கட்டாயமாக வந்து உங்களுக்கு அதுக்கான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு டைம் கிடைக்கல. கண்டிப்பாக நமக்கு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்கும், என்ன மாதிரி நீங்கள் செஞ்சால் உங்களுடைய லைஃப்பில் முன்னேறலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ காலில் கண்டிப்பாக கொடுப்போம். கண்டிப்பாக இந்த ஜோதிடம் படிக்க வந்ததே கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது உருப்படியாக பண்ணணுங்கிறக்காக தான் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு அனுகூலமான திசைனா வடக்கு, ராசி நிறம் சிவப்பு. சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்கும் இன்றைக்கி. அதே தொழில் வழி லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. நீங்கள் இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்குது. ஒரு ஆலய வழிபாடு நீங்கள் வணங்கும் போது எப்பயுமே சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த உக்கிரமான தெய்வங்கள்லாம் வணங்கக்கூடாது. அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் சிம்ம ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வணங்கணும்னா அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண் தெய்வ வழிபாடு சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சிம்ம ராசிக்காரவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப உக்கிரமான ஒரு தெய்வங்களை வழிபடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நம்ம கேரக்டர் என்ன, ரொம்ப கோபமான கேரக்டர். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கக்கூடியவங்க, ஏற்கனவே நம்ம ரொம்ப உச்சத்தில் தான் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரொம்ப சாந்தமான ஒரு கடவுளை வணங்கணும். அப்போ தான் அது அவங்கக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பலன்களாவது நமக்கு கிடைக்கும். ஏன்னா நமக்கு இன்னும் எச்சா வந்து நமக்கு இந்த டெப்த்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சிம்மராசிக்காரவங்க எப்பயுமே உக்கிரமான தெய்வங்களை வணங்கக்கூடாது. சரிங்களா? அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி 3 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி கன்னி ராசிக்காரவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி வரவுகள் உண்டான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் வாய்ப்புகள் அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய, அதாவது இன்றைய நாளில் உங்களை தேடி வந்து வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் எங்கேயும் தேடி போக வேண்டாம், வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான நாளாக இருக்கின்ற நாள். அந்த வாய்ப்பை கணக்கச்சிதமாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் இளம் பொன்னிறம். சரிங்களா? 9 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து துலாம்.
துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. எளிமையாக எண்ணங்கள் ஈடேறும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி வந்து அதாவது உங்களுடைய உற்றார் உறவினரோட கொஞ்சம் எளிமையாக பழகக்கூடிய நாளாக இருக்குது. அதாவது நீங்கள் கொஞ்சம் இலகுவாக இதனால் வரைக்கும் இருந்ததை விட இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் இறங்கி இகழ்வாக போகிறக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். கொஞ்சம் இரக்க குணங்கள் உங்களுக்கு இன்றைக்கு இருக்கும். இரக்க குணங்கள்னால் இன்றைக்கி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் சரி, மற்றவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறதுலையும் ரொம்ப இறங்கி போகிறக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இறங்கி போகிறதுனா உங்களுக்கு இரக்க குணம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி நிறைய பேர்கிட்ட என்னடா இவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போடா, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்கேன்னு சொல்லி இணக்கமாக செல்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கூடயும் இங்கே ரொம்ப நாளாக சண்டை போட்டே இருப்போம், சண்டை போட்டேவா இருப்போம், அப்படியே அதே கொஞ்சம் மாற மாட்டோமா அப்படின்லாம் சொல்லி நம்மளே நாம் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த ஒவ்வொரு காலகட்டங்கள் நமக்கு வரும்போது அந்த மாதிரியான மாற்றங்கள். ஏன்னா குரு பகவானுடைய குணமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் குரு பகவானுடைய குணம். ஏன் அப்படின்னா இந்த நேரத்தை ஏன் சொல்கிறேன்னா குரு பகவானுடைய பார்வை துலாம் ராசியில் தான் கரெக்டாக படுது. அப்படி படும்போது என்ன ஆகுன்னா நீங்கள் எவ்வளவோ பெரிய கோபக்காரராக இருந்தாலும் கூட உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு ஆண்டு காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லார்ட்டையும் ஒரு நல்ல தன்மையோடு நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மிகச்சிறந்த ஒரு ஞானி. அவருடைய பார்வைப்படும்போது கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மாற்றமடையும். கோப தாபங்கள் எல்லாமே மாறி போகும். நீங்களே உங்களை ஒரு ஞானியாக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக கிடைக்கும். இந்த மகர துலாம் ராசிக்காரவங்களுக்கு அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்கள் மேலே படுறதுனால அதனுடைய மாற்றங்கள் நிகழும். சரிங்களா? அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி எத்தனை நாள் சண்டையே போட்டிருப்போமா அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்கி போகிறக்கும் விட்டு கொடுத்து போகிறக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா குரு பகவானுடைய பார்வைங்கிறது டைரெக்டாக வந்து உங்கள் மேலே தான் படுது இல்லையா? அஞ்சாம் பார்வையாக குரு பகவான் வந்து உங்களை யார் பார்க்குறா, எங்கே பார்க்குறாருன்னா துலாம் ராசியை தான் பார்க்குறாரு ஐயா. அந்த மாதிரியான காலகட்டம். என்னடா ரொம்ப பெரிய மாற்றமாக இருக்கு உங்களுக்கு, இவ்வளோ நாள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க இப்போல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான குரு பகவானுடைய பார்வை இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கிறதுனால தான். பல வருஷமாக அடிச்சுக்கிட்டு இருந்தவன் பாடுறா திடீர்னு பாடுறா சேர்ந்துட்டான்னா, பல வருஷமானா குரு பகவான் அப்படி சுற்றி வரக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் கழிச்சு ஒருத்தன் குரு ஒன்றா கூடி கும்மாளம் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான பார்வைகள்லாம் போடும் இல்லையா? அப்போ வந்து குரு பகவானுடைய பார்வை டைரெக்டாக வந்து துலாம் ராசி மேலே படுறதுனால அந்த ராசிக்குள்ளே அவங்க எத்தனை பேர் கூட சண்டை போட்டிருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து நம்ம கூட ராசியாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய மாற்றம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுவார். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. ராசியா நிறம் சந்தனம். ஆலோசனைகள் மேலோங்கும் நாளாகும். அதே மாதிரி கிடைத்த வாய்ப்பை தவற விடுமா? ஓகே, நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா தவற விடாதீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் முயற்சி பண்ணி மேலே கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் மந்தத்தன்மை கொஞ்சம் நீங்கள் விலகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மந்தத்தன்மையினால் சில விஷயங்கள் உங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கிரக பார்வைகள் அவங்க மேலே படுற சனி பகவானுடைய பார்வை படுறதுனால கொஞ்சம் இந்த சோம்பேறித்தனத்துக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆலோசனைகள் மேலோங்கும் நாளாகும். சில விஷயங்களில் தாமதம் இருந்தாலும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வந்து இன்றைய நாளாக பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம் இப்போ பார்த்துக்கலாம்னு சொன்னால் உங்களுக்கு வாய்ப்புங்கிறது கையை விட்டு நழுவிடும். அதனால் தெளிவாக சொல்கிறேன், எதாக இருந்தாலும் கப்புன்னு பிடிச்சிங்க, வாய்ப்பை நழுக விடாதீங்க. 5 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும் போட்டிகள் குறையும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? குழப்பங்கள் நீங்கும், போட்டிகள் குறையும், மதிப்பு உயரும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி அலைச்சல் ஏற்படும். இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் ஒத்து போகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதாவது நீங்கள் உங்களை மீறி செயல்கள் நடக்கும் இன்றைய நாளில், அதை நீங்கள் அப்படியே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களை மீறின செயல்கள் நடந்தாலும் அதை ஒத்து போகணும். நீங்கள் விருப்பம் இல்லாத செயல்கள் கூட உங்களுக்கு ஓகே அப்படின்னு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அந்த மாதிரியான நிலைகள் இருக்குது. கொஞ்சம் தடங்கல்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி அலைச்சல்களும் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால ஒரு ஆலய வழிபாடு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 1 9 அப்படிங்கிறது கொஞ்சம் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். சரிங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு மேற்கொள்வது நல்லது. கண்டிப்பாக இன்றைக்கும் கொஞ்சம் ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்க கொஞ்சம் மெதுவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அலைச்சல் தான் அதிகமாக இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியான நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் பெரிய பெரிய ஆளுடைய சந்திப்புகள் கிடைக்கும். அதாவது பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் கிடைக்கிறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டிய நாளாக இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் கவனம் தேவை. சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். ஏதாவது குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? 9 1 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? ஆர்வம் மிக்க நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில குழப்பங்கள் தீர்ந்து போனாலும் இன்னொரு குழப்பங்கள் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏதாவது ஒன்று தீர்ந்துச்சுன்னா இன்னொன்று வரும் இல்லையா? இப்போ நமக்கு தான் என்ன இருக்குது, ஜென்ம சனி காலங்கள் இல்லையா? அதனால் ஒன்று போய் ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலய வழிபாடு நீங்கள் நடக்கும்போது ரொம்ப ஒரு ஐயப்பனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஐயப்பன் இல்லைன்னா குரு பகவான் இந்த மாதிரியான இதெல்லாம் வழிபாடு போடும்போது இன்னும் கூட உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைனா கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 2 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்து குரு பகவானுடைய பார்வை எந்தெந்த ராசி மேலெல்லாம் படுதோ அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு. இந்த ஒரு வருட காலங்கள் மட்டும் அந்த அவங்களுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சாம் பார்வையாக வந்து துலாமையும் ஒன்பதாம் பார்வையை கும்பத்தையும் பார்க்கும்போது இன்னும் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கும்ப ராசிக்காரவங்களுக்கும் அதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.